இந்த அருமையான இந்த காலை வேளையில் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற அன்பான தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கும் சகோதர சகோதரிகள் யாவருக்கும் திரும்பவுமாக வரப்போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இந்த இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய தேவாதி தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவர் ஒருவருக்கே துதி, கனம், மகிமை. இந்த நாளிலும் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்பதற்காக, அவருடைய சித்தத்தை செய்வதற்காக, அவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் ஜெபத்தோடு நாம் அமர்ந்திருக்கலாம். பிலிப்பியருக்கு எழுதும் நிருபம் இரண்டாவது அதிகாரம், பிலிப்பியருக்கு எழுதும் நிருபம் இரண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். ஏனெனில் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஊழியத்திலே உங்கள் குறைவை நிறைவாக்கும்படிக்கு அவன் தன் பிராணனையும் எண்ணாமல் கிறிஸ்துவின் ஊழியத்து நிமித்தம் மரணத்திற்கு சமீபமாயிருந்தான். ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான இந்த கால வேளைக்காய் ஸ்தோத்திரம். வாசித்த இந்த வேத பகுதியை அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறப்பா. ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் ஐயாயிரம் பேருக்கு போஷித்து மீதமும் எடுத்த எங்கள் நல்ல நாதனே, இந்த கால வேளையிலே கர்த்தாவே, இதோ உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு தேனிலும் தெளிதைனாய் கர்த்தாவே, எங்களுடைய மதுரமாய் எங்களுடைய சரீரத்திற்கு ஆத்மாவுக்கும் கர்த்தாவே அது ஒரு நல்ல போஜனமாய் எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். பேசுகிற அடியனை சிலுவையின் மறைவில் மறைத்துக் கொள்ளும். கேட்கிற ஒவ்வொருவருடைய ஹிருதயத்திலும் பரிசுத்த ஆவியானவர் பேசுவாராக. அக்கினி கொழுந்து விட்டு எரிவதாக. வசனத்தை கேட்க கூடாதபடிக்கு, அதை கிரியை செய்யக்கூடாதபடிக்கு மறப்பிக்கிற எல்லா இருளின் அதிகாரங்களையும் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொண்டு கட்டுகிறேன். கர்த்தாவே, உமக்கே துதி கனம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நமக்கு இந்த பகுதியில வாசித்த காரியம், ஏனெனில் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஊழியத்திலே உங்கள் குறைவை நிறைவாக்கும்படிக்கு அவன் தன் பிராணனையும் எண்ணாமல் கிறிஸ்துவின் ஊழியத்து நிமித்தம் மரணத்திற்கு சமீபமாயிருந்தான் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இதனுடைய மேல் பகுதியை நாம் வாசிக்கிற சமயத்தில் அது நன்றாக நமக்கு புரியும். இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து நம்ம அந்த பகுதியை வாசிக்கிற சமயத்துல அது யார், எதற்காக, எப்படி என்கிற காரியங்கள் எல்லாவற்றுக்கும் பதில் நமக்கு கிடைக்கும். இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே, மேலும் என் சகோதரனும் உடன் வேலையாளும் உடன் சேவகனும் உங்கள் ஸ்தானாபதியும் என் குறைச்சலுக்கு உதவி செய்தவனுமான எப்பாப்பிராதத்துவை உங்களிடத்தில் அனுப்ப வேண்டும் என்று எண்ணினேன். அவன் உங்கள் எல்லார் மேலும் வாஞ்சையுள்ளவனும் தான் வியாதிப்பட்டதை நீங்கள் கேள்விப்பட்டதினாலே மிகவும் வியாகுலப்படுகிறவனுமாயிருந்தான். அவன் வியாதிப்பட்டு மரணத்திற்கு சமீபமாயிருந்தது மெய்தான். ஆகிலும் தேவன் அவனுக்கு இரங்கினார். அவனுக்கு இறங்கினதும் அல்லாமல் துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு உண்டாகாதபடிக்கு எனக்கும் இரங்கினார். ஆகையால் நீங்கள் அவனை மறுபடியும் கண்டு சந்தோஷப்படவும் என் துக்கம் குறையவும் அவனை அதிசீக்கிரமாய் அனுப்பினேன். ஆனபடியினாலே நீங்கள் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷத்தோட அவனை ஏற்றுக்கொண்டு இப்படிப்பட்டவர்களை கனமாய் எண்ணுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய தாசன்மாரே, தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பகுதியில ஒரு மனிதனை குறித்து நாம் வாசித்தோம். வேதத்தில ஒன்று இரண்டு இடங்களில் மாத்திரம் இந்த சகோதரனை குறித்து, தேவனுடைய ஊழியக்காரனை குறித்து பவுலோஸ் அப்போஸ்தலன் எழுதி வைத்திருக்கிறார். எப்பாப்பிராதோ எப்பாப்பிராதீத்து, இது யார், அவருடைய குணம் என்ன, அவருடைய காரியங்கள் என்ன என்று மிகவும் தெளிவாக இந்த வசனத்தில் நம்ம வாசித்தோம். எப்பாப்பிராதீத்து ஒரு உடன் வேலையாள், கோ ஒர்க்கர் என்று சொல்வார்கள். உடன் ஸ்தானாபதி, உடன் சேவகன். அப்ப பாருங்க, என்னோடு கூட சேர்ந்து வேலை செய்கிறவன், என்னோடு கூட சேர்ந்து யுத்தம் செய்கிறவன், என்னோடு கூட சேர்ந்து ஸ்தானாபதியா இருக்கிறவன் அப்படின்னு தான் அர்த்தம். உடன் வேலையாள், உடன் சேவகன். சேனைகளில் அதிபதியாகிய கர்த்தரை ஆராதிக்கிற நாம் ஒவ்வொருவரும் உடன் வேலை ஆட்கள், உடன் சேவகர்கள், உடன் ஸ்தானாபதிகள். எப்பாப்பிரோதித்து எப்படியாய் பவுலுக்கு உடன் வேலையாளாகவும் உடன் சேவகராகவும் ஸ்தானாபதியாகவும் குறைச்சலுக்கு உதவி செய்கிறவருமாயிருந்தாரோ, அதே போல நாமும் அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில் நம்மை நினைப்பூட்டுகிறார். நம்மை குறித்த தேவனுடைய நோக்கம் என்ன என்பதை பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில் நமக்கு நினைப்பூட்டுகிறார். நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, தேவனுடைய பண்ணை ஆட்கள், வேலை ஆட்கள். தேவனுடைய பண்ணையில், தேவனுடைய தோட்டத்தில், தேவனுடைய ராஜ்யத்தில் உடன் வேலையாட்களாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அதனால சோர்ந்து போகக்கூடாது. உலகத்தில் மற்றவர்கள் நம்மை ஏளனமாக பேசலாம், ஏளனமாக எண்ணலாம், நம்மை தனிமைப்படுத்தலாம், நம்மை தள்ளிவிடலாம், துன்பப்படுத்தலாம். ஆனால் நாம் நம்மை குறித்த தேவனுடைய நோக்கத்தையும் திட்டத்தையும் நம்முடைய நிலைமையும் குறித்து நாம் எப்போதும் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். கோ சோல்ஜர், உடன் சேவகன். நாமும் ஒரு சேவர்களாய் அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று உடன் சேவகர்களாய், சோல்ஜர்ஸாய் கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறது. நோக்கம் என்ன? எப்பாப்பிரோதித்துவை போல நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லி. அவனுடைய குணாதிசயம் என்ன? இருபத்தி ஆறாம் வசனத்தில் நம்ம வாசிக்கும் போது நமக்கு கண்டுகொள்ளலாம். அவன் உங்கள் எல்லார் மேலும் வாஞ்சையுள்ளவன். அப்ப ஒரு தேவனுடைய மனுஷன் அல்லது தேவனுடைய ஊழியக்காரன் அல்லது தேவனுடைய சேவகன் எப்படியே இருக்க வேண்டும்? எல்லார் மேலும் வாஞ்சையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஐயோ, என்னுடைய சகோதரன் ஏதாவது ஒரு விஷயத்துல மனம் துவண்டு போய் இருக்கிறாரா, அவரை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று சொல்கிற மனப்பான்மை. அந்த சகோதரியா ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க ரொம்ப பாரப்பட்டு இருக்கிறாங்க, அவங்களை எப்படியாவது உற்சாகப்படுத்த வேண்டும். வாஞ்சை. இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில நம்ம பாக்குறோம், ஆஹ் அவன் கிடக்குறான், அவன் ஏதாவது பண்ணிருப்பான், தப்பு பண்ணிருப்பான், அதனாலதான் அவன் அனுபவிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி உதாசீனப்படுத்துகிற மனப்பாங்கை விட்டு விட்டு எப்படியாவது அந்த ஆத்மா அழிந்து போகக்கூடாது, அந்த ஆத்மா நித்தியத்திற்கு நித்திய ராஜ்யத்திற்கு என்று வர வேண்டும், அந்த ஆத்மா ஆவிக்குரிய நிலைமையில வளர வேண்டும், ஊழியத்தில் இனியும் ஒருபடி உயர வேண்டும், ஆஹ் தங்களுடைய அலுவலக சேவையில் இனியும் அவர்கள் உண்மையுள்ளவர்கள் வர வேண்டும். ஒவ்வொருவரை குறித்துள்ள கரிசனை, ஒவ்வொரு குறித்துள்ள வாஞ்சை, இதுதான் ஒரு தேவனுடைய ஊழியக்காரனுக்கு, உடன் வேலையாளுக்கு, உடன் சேவகனுக்கு அல்லது ஒரு ஸ்தானாபதிக்கு தேவையான ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம். அது எப்பாப்பிராதித்துவில் கண்டிருக்கிற ஒரு குணம். இன்றைக்கு கால வேளையிலே இந்த ஒரு மனிதன் மூலமாக, தேவனுடைய ஊழியக்காரன் மூலமாக ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் சீர்படுத்துகிறார், செம்மைப்படுத்துகிறார் என்பது நிச்சயம். அப்போ எல்லார் மேலும் வாஞ்சியுள்ளவனாயிருக்கிற ஒரு எப்பாப்பிராதித்துவையான் நம்ம இந்த காலங்களிலே படித்துக் கொண்டிருக்கிறோம். யாரையும் உதாசீனப்படுத்தாத ஒரு நல்ல ஒரு மனுஷன், எல்லாரும் ஆவிக்குரிய நிலைமையில வளர வேண்டும் என்கிற ஒரு நல்ல ஒரு தாகமுள்ள ஒரு மனுஷன். அது பாருங்க, இருபத்தி அஞ்சுல பார்க்கிறோம், என் குறைச்சலுக்கு உதவி செய்தவன் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. பவுல் பவுல் இந்த நேரத்துல இந்த லெட்டர் எழுதுறப்போ பவுல் இருக்கிற இடம் சிறைச்சாலையில் இருக்கிறார். ரோமாபுரியில முதல் முறையா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். சிறைச்சாலை அனுபவம் நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். நம்ம விசேஷமா ஆஹ் காவல்துறையில வேலை பார்க்கிறவர்கள் அப்படிங்கிறதுனால சிறைச்சாலை அனுபவங்களை கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கலாம். கைதிகள் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிற பொழுது அவர்களுடைய நிலைமை எப்படியா இருந்திருக்கும்? மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலை, சரியான உணவோ சரியான படுக்கை வசதியோ இல்லாத ஒரு நிலைமை. அப்படிப்பட்ட குறைவை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒரு பவுலுக்கு உதவி செய்கிற ஒரு எப்பாப்பிராதித்துவை தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு ஆவிக்குரிய மனுஷன், ஆவிக்குரிய தலைவர்கள் ஏதாவது விஷயத்துல குறைபட்டிருக்கிற பொழுது அவங்களுக்கு என்ன குறைவா இருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அந்த குறைவை நிறைவா நிறைவே நிறைவேற்றுகிற ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரனாய் எப்பாப்பிராதித்துவை நம்ம இங்க பார்க்கிறோம்.
அது ஒரு நல்ல ஒரு குணம். எல்லாரும் மேலும் வாஞ்சை, அது ஒரு நல்ல ஒரு குணம், நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடு. அதே போல எந்த குறைவு இருந்தாலும் அந்த குறைவை புரிந்து கொண்டு அந்த குறைவை நிறைவாக்குகிற ஒரு நல்ல ஒரு குணம் எப்பாப்பிரோதத்துக்கு இருந்துச்சுங்க. அதை நம்ம இந்த கால வேளையில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அப்புறம் வந்துட்டு அவனை பார்த்தீங்கன்னு சொன்னா, அவன் வியாதிப்பட்டு மரணத்திற்கு சமீபமா இருந்தது மெய்தான். இருபத்தி ஏழாம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், வியாதிப்பட்டு மரணத்திற்கு சமீபமாயிருந்தது மெய்தான். அப்போ ஒரு வியாதி வருகிற பொழுது, கஷ்டம் வருகிற பொழுது சாதாரணமா நம்ம மனம் துவண்டு போயிடுவோம். ஏன் ஆண்டவரே எனக்கா இப்படி அப்படின்லாம் சொல்லி நம்ம கேள்வி கேட்டுருவோம். நான் ஒன்னும் தப்பு பண்ணலையே, நான் உண்மை நல்லா தானே ஊழியம் செஞ்சிட்டு இருக்கிறேன், ஏன் எதுக்காக அப்படின்னு சொல்லி உள்ள கேள்விகள். ஆனா இங்க எப்பாப்பிராதத்து அந்த வியாதியை பொருட்படுத்தவே இல்லை அப்படின்னு சொல்லிதான் நம்ம கீழே வசனத்தை வாசிக்கிறப்போ நமக்கு நன்றாக புரியும். அந்த வியாதியை கேட்டு மற்றவங்க மனசு தோன்ற போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு துக்கம் இருந்துச்சாமா. உம் ஆகிலும் தேவன் அவனுக்கு இரங்கினார். அவனுக்கு இறங்கினதும் அல்லாமல் துக்கத்தின் மேல் ஆஹ் துக்கம் அடையாதபடிக்கு எனக்கும் இறங்கினார். அப்போ இந்த நல்ல ஒரு வாஞ்சையுள்ள, எல்லார் மேலும் வாஞ்சையுள்ள, குறைவுகளை நிறைவாக்குகிற நல்ல ஒரு ஆவிக்குரிய சகோதரனுடைய வியாதி பவுலுக்கும் ரொம்ப துக்கத்தை கொண்டு வந்திருக்கும். ஆனாலும் அதிக துக்கம் வராதபடிக்கு ஆவியானவர் ஆண்டவர் எப்பாப்பிராதத்துவ சுகப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார் என்கிற ஒரு நல்ல செய்தி பவுல ஆறுதல் படுத்துகிறது. அப்போ அந்த எப்பாப்பிராதத்துவ ஒரு செய்தியாளராக, அம்பாசிடராக பவுல் அனுப்புகிறார் பிலிப்பு சபைக்கு. ஏன் இங்க சிறைச்சாலையில் நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்றத சபைகளுக்கு அறிவிக்க வேண்டும். துக்கத்தின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் நான் கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமா இருக்கிறேன் என்கிற அந்த செய்தி உலகத்துக்கு தெரிய வர வேண்டும் என்று சொன்னால், சபைகளுக்கு தெரிய வர வேண்டும் என்று சொன்னால் ஒரு செய்தியாளர் தேவை. அந்த ஒரு நல்ல ஒரு செய்தியாளரை எப்பாப்பிரதத்துவ கர்த்தர் இந்த நாளில் எடுத்து உபயோகப்படுத்தினார். இன்னைக்கு நிறைய செய்தியாளர்கள் இருக்கிறாங்க. போய் ஒரு தேவனுடைய ஊழியக்காரனோ அல்லங்க ஒரு தேவனுடைய பிள்ளையோ ஏதாவது கஷ்டத்தில் இருக்கிறப்போ வேதனையில் இருக்கிறப்போ போய் பார்த்துட்டு வந்துட்டு நாலு பேர்ட்ட சொல்லுவாங்க, ஐயா இவ்வளவு நாளும் ரொம்ப நல்லா தான் இருந்தாரு, இப்ப ரொம்ப டவுன் ஆயிட்டாரு.
போச்சு இனி அவரோட கதை அப்படின்னு சொல்லி அநேகரை உற்சாகம் இல்லாமல் உற்சாகம் இழக்க செய்கிற நிறைய செய்தியாளர்கள் இருக்கிறாங்க. ஆனா பவுலினுடைய செய்தியை, பவுலினுடைய வாழ்க்கையை, பவுலினுடைய அந்த அனுபவத்தை அதே போல வந்து சொல்லக்கூடிய, என்ன போல அப்படின்னு சொன்னா பவுல் சொல்றாரு, என் சகோதரன், என் உடன் வேலையாள், என் உடன் சேவகன் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு எப்பாப்பிரோதித்துவ ஆஹ் கருதி இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலைமையில செய்திருக்காருன்னு சொன்னா அவருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு உண்மையுள்ளதாக இருந்திருக்கும். செய்கிற காரியங்களை உண்மையுள்ளதா செய்திருக்கணும். அப்ப முப்பதாம் வசனத்துல அதனாலதான் பாக்குறோம், ஏனெனில் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஊழியத்திலே உங்கள் குறைவை நிறைவாக்கும்படிக்கு. அப்போ நீங்க என்ன ஊழியம் எனக்கு செய்யணும்னு விரும்புகிறீங்களோ அதை எப்பாப்பிரோதித்து செய்துட்டான். அதனால அது மாத்திரம் இல்ல, அவன் தன் பிராணனையும் எண்ணாமல், அதான் ஒரு முக்கியமான கேரக்டர். அவன் எல்லார் மேலும் வாஞ்சி உள்ளவனா இருந்தான், குறைச்சலுக்கு நிறைவு செய்கிறவனா உதவி செய்கிறவனா இருந்தான். தன் பிராணனையும் எண்ணாமல் சொன்னா உயரக்கூட பணயம் வச்சு அப்படின்னு சொல்லலாம். உயர பணயம் வச்சு அவன் தன்னுடைய காரியத்தை எல்லாம் ஊழியத்திற்காக செய்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்து நாலாவது அதிகாரத்திலையும் எப்பாப்பிரோதித்துவ குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூர்ணமும் உண்டாயிருக்கிறது, உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்பிராதித்துவின் கையில் வரப்பற்றி கொண்டபடியால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன் என்று சொல்லி. அப்போ கொஞ்சம் பொருள் உதவிகளை செய்திருக்கலாம், அல்லது இல்லைங்களா சாப்பாட்டு உதவிகளை செய்திருக்கலாம், அல்லது இல்லைங்களா பணம் தேவையான பணத்தை எப்பாப்பிரோதித்துவின் கையில சபை கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம். அதை அப்படியே கொண்டு போய் பவுல் கையில கொடுக்கிறாரு. பவுல் அதை வாங்கி கொண்டு, எனக்கு ரொம்ப சுகந்த வாசனை, தேவனுக்கு பிரியமான உகந்த பலி என்று சொல்லி அந்த காணிக்கையை குறித்து சொல்லுகிறார். அப்படின்னு சொன்னா பண விஷயத்திலும் ரொம்ப உண்மையுள்ளவனா இருந்திருக்கிறாப்புல எப்பாப்பிரோதித்து. சொல்லப்பட்ட காரியங்கள் அது போல கரெக்டா போய் சொல்லக்கூடிய, கொடுக்கப்பட்ட காரியங்கள் அது போல கொண்டு போய் கொடுக்கக்கூடிய நல்ல உண்மையுள்ள ஒரு வேலைக்காரன், உண்மையுள்ள ஒரு சேவகன், உண்மையுள்ள ஒரு சகோதரன், உண்மையுள்ள ஒரு அம்பாசடர், ஒரு செய்தியாளர். அப்படிப்பட்ட ஒரு எப்பாப்பிரோதித்துவ இன்னைக்கு கால வேளையில ஆவியானவர் நமக்கு சூட்டி காண்பிக்கிறார். நாம் கற்றுக்கொள்வோம். அந்த எப்பாப்பிரோதித்துவின் கையில் இருக்கிற அந்த நல்ல குணங்கள் நமக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அபியாசப்படுத்தி கர்த்தருடைய திட்டத்தை இந்த பூமியில நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது குறைவுகள் இருக்கும் என்று சொன்னால் அதை கர்த்தாவை மன்னித்து என்னை ஒரு எப்பாப்பிராதித்துவின் ஸ்தானத்தில நானும் உண்மையாய் செயல்படும்படி எனக்கும் உதவி செய்யுங்கப்பா என்று சொல்லி ஆண்டோட சமூகத்தில் நாம் கேட்போமா? நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நல்ல ஒரு ஆஹ் வாஞ்சையுள்ள, எல்லார் மேலும் வாஞ்சையுள்ள ஒரு சகோதரன், எல்லாருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அவர்கள் மேன்மைப்பட வேண்டும், உயர்த்தப்பட வேண்டும், கர்த்தருடைய திட்டத்திற்கு கர்த்தருடைய சித்தத்திற்கு அவர்கள் ஆஹ் பிரயோஜனப்பட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சையுள்ள ஒரு நல்ல சகோதரன். குறைவுகளை மனதில் புரிந்து கொண்டு அந்த குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குகிற ஒரு சகோதரன், தன்னுடைய ஜீவனை கூட பொருட்படுத்தாமல் மற்றவர்களுக்காக ஓடி ஓடி உழைக்கிற ஒரு சகோதரன், செய்திகளை அதே போல பரிமா மற்றவர்கள் கையில் கொண்டு போய் கொடுக்கிற ஒரு சகோதரன், கொடுக்கப்பட்ட பண விஷயத்தில் உண்மையுள்ளவனாக அந்த காரியங்களை செய்கிற ஒரு சகோதரன் எப்பாப்பிராதித்து இன்றைக்கு நம்ம மத்தியில ஒரு சாட்சியாக நிறுத்தப்பட்டிருக்கிறான். ஆண்டவரே, என்னையும் கூட அந்த பவுலுடைய மனதை குளிர பண்ணுகிற, பவுலுடைய மனதிற்கு ஆறுதல் கொண்டு வருகிற ஒரு எப்பாப்பிராதித்துவ போல என்னையும் கூட மாற்றுங்கப்பா. ஊழியக்காரர்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு மனதில் ஆறுதலையும் தேறுதலையும் கொண்டு வருகிறவனாக, அவர்களுக்கு உதவி செய்கிறவனாக, அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில உயர் அவர்கள் உயர்ந்து வர வாஞ்சையோடு கூட காண்கிறவனாக என்னை மாற்றுங்க என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் கர்த்தர் திட்டத்தின் பிரகாரம் நாளில் ஆசீர்வாதமாக வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நேரத்தையும் வாய்ப்பையும் தந்த அருமையான ஊழியக்காரர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமென்.